வணக்கம் அன்பு குழந்தைகளே, நல்லா இருக்கீங்களா? சரி சரி. இன்றைய சிந்தனை வந்து என்ன தெரியும்னா, கைத்தொழில். நம்ம இப்போ விடுமுறைக்கு வீட்டில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு தொழிலை நம்ம என்ன செய்யணும், கற்றுக்கொள்ள வேண்டும். படிப்பு படித்தால் மட்டும் போதாது, நம்ம வீட்டில் விவசாய தொழில் உண்டு, உங்கள் பெற்றோருடைய வேலை கைத்தொழில் உண்டு. நம்ம ஒரு கைத்தொழிலை பழகிட்டோம் என்றால் வாழ்க்கையில முன்னேறலாம். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், எத்தொழில் எதுவும் தெரியாமல் இருந்திடாமல் உமக்கு உனக்கே சரியாகுமா? நம்ம வாழ்க்கையில ஒரு கைத்தொழிலை பழக வேண்டும். அன்பு குழந்தைகளே, நம்ம படிக்கும் காலத்துல ஏதாவது ஒரு கைத்தொழிலை பழகினோம் என்றால் வருங்காலத்துல அது நமக்கு என்ன செய்யும், உதவியாக இருக்கும். ஆகவே அன்பு குழந்தைகளே, நீங்க என்ன செய்யணும், வாழ்க்கையில ஏதாவது ஒரு கைத்தொழிலை பழகிக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதமா இருக்கலாம். இந்த இரண்டு மாத லீவ்ல நீங்க எல்லாரும் என்ன செய்யணும், ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும். விவசாயம் பார்க்கலாம், பூந்தோட்டம் பார்க்கலாம், இசைக்கருவி படிக்கலாம். அன்பு குழந்தைகளே, நீங்க எல்லாரும் செய்வீங்களா? இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.